நான்கு மனிதர்கள் மரம் வெட்டுவதற்காக காட்டுக்கு சென்றார்கள். நான்கும் ஒரே விதமான மரம். ஒரு மனிதன் பாதி அளவு வெட்டிவிட்டு மரம் சாயாததினால் விலகிவிட்டான். இரண்டாவது மனிதன் முக்கால்வாசி வெட்டிவிட்டு அவனும் விலகிவிட்டான். மூன்றாவது மனிதனோ தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வெட்டிவிட்டு மரம் சாயாததினால் அவனும் விலகிவிட்டான். நான்காவது மனிதன் சோர்ந்து போகாமல் விடாப்பிடியாக வெட்டினதினால் மரத்தை கீழே சாய்த்து விட்டான். அதனால் அவனுக்கு நல்ல பலன் கிடைத்தது. இன்றைக்கும் பல பேர் தொழில், வேலை, ஊழியம் மற்றும் பல முக்கிய பொறுப்புகள் மட்டுமல்லாமல் கிறிஸ்துவுக்காக வாழ்கிற வாழ்க்கை இவைகளில் உடனடி பலன் தெரியாததினால் முழுமையாக செயல்படாமல் சோர்ந்து போய் விலகிவிடுகிறார்கள். அதனால் பலனை இழந்து போகிறார்கள். அந்த நான்காவது மனிதனைப் போல நாம் விடாப்பிடியாகவும் முழுமையாகவும் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம், நல்ல பலனும் உண்டு. சிந்தனைக்கு, கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆமேன்.